பேக்குறாங்க சார் லைன் குடுத்துட்டு ஆஹ் சரி சரி குடுக்கறோம் ஆ ஹலோ சார் வணக்கம் சார் ஆ உங்களுக்கு வந்து தாமிரபரணி ரிவர் ஓரமா எத்தனை வில்லேஜ் வருது ஒரு ப வருது சார் பதினஞ்சு வில்லேஜ் வருதா எவ்வளவு இருக்கும் சார் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ள சார்

இப்போ கண்டிப்பா அவங்க துங்கிட்டு இருக்க நேரத்துல ஊருக்குள்ள தண்ணி வந்ததுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது சரிங்க சார் வர வரேன் வரலன்னா யார் சொன்னாலும் கேட்காதீங்க எல்லாரையும் வலுக்கட்டாயமா வெளியே ஏத்துங்க சரிங்க சார் சரிங்க சார் எல்லாரையும் வலுக்கட்டாயமா நீங்க இவரு நான் மகளிர் திட்டம்லயும் சொல்லிருக்கேன் ஹெல்ப் ஹெல்ப் குரூப் டயம் சொல்லிருக்கேன் சரிங்க ஏடி பஞ்சாயத்துக்கிட்ட தலைவர் வார்டு மெம்பர் எல்லாம் சொல்ல சொல்லிருக்கேன் சரிங்க சார் என்ன சரி நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல ஒரு அலர்ட் கொடுத்து எல்லாரும் தூங்கிட்டு இருந்தா கூட எழுப்பி எல்லாரையும் வெளியே கூப்பிட்டு வாங்க தேவைப்பட்டா நான் ஆர்டிஓ கிட்ட வண்டி சொல்லிருக்கேன் சரிங்க சார் வண்டி எல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாரும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீட பூட்டிட்டு வெளியில வந்துரு சொல்லுங்க சரிங்க சார் நீங்க அப்புறமா எங்க ரிலீஃப் சென்டர் போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்கிறத பின்னாடி பாத்துருக்கோம் சரிங்க சார் சரிங்க சார் இப்ப நம்ம டாப் ப்ரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறதுதான் சரிங்க சார் சரிங்க சார் சரிங்க சார் ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன்

ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் அதாண்டி கூட வருவீங்க சொல்ல முடியாதுங்க சரிங்க சார் சரிங்க சார் கொஞ்சம் இனி என்ன ஒரு லட்சம் வரப்போகுது சரிங்க சார் நமக்கு இன்னும் ஒரு நாலு மணி நேரம் டைம் இருக்கு அதிகபட்சமா சரிங்க சார் அதிகபட்சமா நாலு மணி நேரம் அவ்வளவுதான் சரிங்க சொல்லிருங்க ஊருக்குள்ள ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லிடுறீங்க சரிங்க சார் சரிங்க சார் நூறு சதவீதம் ஊருக்குள்ள தண்ணி வரப்போது இதுல எந்த சந்தேகமும் கிடையாது மழைனால கிடையாது சார் மழைனால கிடையாது டேம்ல இருந்து தரந்த தண்ணினாலும் சொல்லிருங்க சரிங்க சார் சரிங்க சார்